ஆண்டவருக்குரிய நாளில் ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து தளிர் ஒன்று துளிர்விடும் அதன் வேர்களிலிருந்து கிளை ஒன்று வளர்ந்து கனி தரும் ஆண்டவரின் ஆவி அவர் மேல் தங்கியிருக்கும் ஞானம் மெய்யுணர்வு அறிவுரை திறன் ஆற்றல் நுண்மதியாண்டவரை பற்றிய அச்ச உணர்வு மைனஸ் இவற்றை அந்த ஆவி அவருக்கு அருளும் அவரும் ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பதில் மகிழ்ந்திருப்பார் கண் கண்டதைக் கொண்டு மட்டும் அவர் நீதி வழங்கார் காதால் கேட்டதைக் கொண்டு மட்டும் அவர் தீர்ப்பு செய்யார் நேர்மையோடு ஏழைகளுக்கு நீதி வழங்குவார் நடுநிலையோடு நாட்டின் எளியோரது வழக்கை விசாரிப்பார் வார்த்தை எனும் கோலினால் கொடியவரை அடிப்பார் உதட்டில் எழும் மூச்சினால் தீயோரை அழிப்பார் அவருக்கு அரைக்கச்சை உண்மை அவருக்கு இடைக்கச்சை அந்நாளில் ஓனாய் செம்மறியாட்டு குட்டியோடு தங்கியிருக்கும் அக்குட்டியோடு சிறுத்தை புலி படுத்துக்கொள்ளும் கன்றும் சிங்கு குட்டியும் கொழுத்த காளையும் கூடி வாழும் பச்சிளம் குழந்தை அவற்றை நடத்திச் செல்லும் பசுவும் கரடியும் ஒன்றாய் மேயும் அவற்றின் குட்டிகள் சேர்ந்து கிடக்கும் சிங்கம் மாட்டை போல் வைக்கோல் தின்னும் பால் குடிக்கும் குழந்தை விரியன் பாம்பின் வளையில் விளையாடும் பால் குடி மறந்த பிள்ளை கட்டுவிரியன் வலையினுள் தன் கையை விடும் என் திருமலை முழுவதிலும் தீமை செய்வார் எவருமில்லை கேடு விளைவிப்பார் யாருமில்லை ஏனெனில் கடல் தண்ணீரால் நிறைந்திருக்கிறது போல மண்ணுலகம் ஆண்டவராம் என்னைப் பற்றிய அறிவால் நிறைந்திருக்கும் அந்நாளில் மக்களினங்களுக்கு சின்னமாய் விளங்கும் ஈசாயின் வேரை பிற இனத்தார் தேடி வருவார்கள் அவர் இடைப்பாரும் இடம் மாற்றி நிறைந்ததாக இருக்கும் ஆண்டவரின் அருள்வாக்கு இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும் கடவுள் உங்களை ஆசிர்வதிப்பாராக